ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 8, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கிருஷ்ணரின் இடுப்பைச் சுற்றி கட்டுவதற்கு ஒவ்வொரு கயிறும் சற்று நீளம் குறைவாக இருப்பதைக் கண்ட பிறகுதான் அவன் இறைவன் என்பதை யசோதை புரிந்து கொண்டாள். அதே போல என்னுடைய தெய்வீக மகிமையை பற்றிய ஒவ்வொரு வர்ணனையும் உண்மைத்தன்மையை காட்டிலும் சற்று குறைவாக இருப்பதை நீங்கள் உணர்ந்த பின்தான் நம்புவீர்கள். இதற்கிடையில் நீங்கள் மறைநூல்களை படித்து இறைவனுடைய அவதாரத்தின் சிறப்பியல்புகளை அறிந்தால் என்னை பற்றிய சத்தியத்தை சற்றேனும் அறியக்கூடும். உங்களுக்குள் வாதம் செய்து கொண்டு சண்டையிட்டுக் கொள்வதில் எந்த பயனும் இல்லை. ஆராய்ந்து அனுபவியுங்கள். பின்னர் நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள். நீங்கள் நம்புவதற்கு முன் எவருக்கும் அறிவிக்க வேண்டாம். நீங்கள் இன்னும் முடிவு செய்யாத நிலையிலும் அல்லது மதிப்பீடு செய்வதில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதும் அமைதியாக இருங்கள். நிச்சயமாக நீங்கள் மர்மத்தை மதிப்பீடு செய்வதற்கு முன் உங்களில் உள்ள அனைத்து தீய குணங்களையும் விட்டுவிட வேண்டும். மேலும் நம்பிக்கை உதயமாகும் போது அதை சுற்றி ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு என்னும் வேலியை அமையுங்கள். அப்போதுதான் அந்த இளம் தளிரை கால்நடை மந்தையிடமிருந்து, அதாவது குறை கூறுபவர்கள் மற்றும் நாஸ்திகர்கள் கூட்டத்திலிருந்து பாதுகாக்க முடியும். உங்களுடைய நம்பிக்கை ஒரு பெரிய மரமாக வளர்ந்த பின் அதே கால்நடைகள் அதன் நிழலில் இளைப்பாற முடியும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 23, 1958. கணத்திற்கு கணம் அலைபாயும் மனம் கொண்டவனும் இதய தூய்மையற்றவனும் இறையருளை பெற முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.